Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ எழில் வந்து பாக்கியா கிட்ட உட்காந்து ரொம்பவே வருத்தப்பட்டு, அவர் சொன்னாருன்றதுக்காக ஒட்டு மொத்தமாக உன்னை ஒதுக்கி வச்சுட்டோமா, இப்போ அந்த படமே வேண்டாம், நான் அந்த வாய்ப்பை தூக்கி போட்டுட்டேன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி எழில் பேசிட்டு இருக்காங்க. உடனே அங்கே செழியன் வராங்க. செழியன் வந்து எதுக்காக இவங்க கிட்ட வந்து நீ பேசிட்டு இருக்க, நம்ம அப்பாவை ஜெயிலுக்கு அனுப்புன ஆள் இவங்க, இவங்களுக்கெல்லாம் மனசாட்சிங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது, இவங்களை விட்டு அப்பா போனது ரொம்பவே நிம்மதியா இருக்குன்னெல்லாம் சொல்லி பேசுறாங்க. இனியாவும் அதே மாதிரி பேசுறாங்க. ஆமா, அப்பா பண்ணதுல எந்த தப்பும் கிடையாது, இந்த அம்மா வந்து சுயநலம் பிடிச்சவங்க நல்லா சொல்லி ரெண்டு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பேசுறாங்க. உடனே ஈஸ்வரி, போதும் நிறுத்துங்க, நீங்க பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டீங்களா, இப்ப நான் பேசிட்டுமா, என்ன நினைச்சிட்டு நீங்க ரெண்டு பேரும் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, உன்னுடைய அம்மா மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் உன்னுடைய அப்பா, ஆனா அதை பண்ணாம உன் அம்மாவுக்கு பிரச்சனை பண்ணணும்னு நினைச்சு என்னெல்லாம் விஷயம் பண்ணிருக்கான்னு தெரியுமா, அதெல்லாம் சொன்னா நீங்க தாங்க மாட்டீங்க, அது எல்லாமே அவளுடைய மனசுக்குள்ள போட்டுக்கிட்டு அவ பொதிஞ்சிட்டு இருக்கா, அது உங்களுக்கு புரியலையேன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. உடனே செழியன், போதும் பாட்டி, நீங்க எல்லாத்துக்குமே அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்றீங்க, அப்பாவுக்கு இப்ப வரைக்கும் நீங்க சப்போர்ட் பண்ணிருக்கீங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. உன்னுடைய அப்பா செஞ்ச வேலைக்கு என்னுடைய சப்போர்ட் வேற கேக்குதா, எல்லாம் நான் ஏன் பெத்தேன்னு சொல்லி இப்ப வரைக்கும் நான் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி ஈஸ்வரி பயங்கர கோவத்துல பேசிட்டு இருக்காங்க. இனியாவுக்கும் செழியனுக்கும் கோபி செஞ்ச வேலை தெரிஞ்சா அவங்க என்ன நினைக்க போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.